சிம்மராசி அன்பர்களே, இந்த December மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். அதே இந்த December மாதம் 16ஆம் தேதி 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போய் அமர்வது கூடுதல் சிறப்பை தரும். அதைவிட மிக முக்கியமானது, குருவினுடைய பார்வை உங்க ராசிநாதனான சூரியன் மீது படுகிறது. அப்ப என்ன, நல்லா இருக்க போறீங்க. ராசிநாதன் நல்லா இருந்தாலே இந்த மாதம் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் சிறப்பு பெறும். ஏன்னா இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இப்போ அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு விதத்தில் நடந்து கொண்டிருந்தாலும் இந்த மாதம் 4 கிரகங்கள் அந்த குருவினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். இந்த மாதம் நீங்கள் உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகளில் ஒரு நல்லவே இருக்கும். ஒரு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய, தெளிவான தன்மையில் இருக்கக்கூடிய, தொட்டது துளங்கக்கூடிய, சில விஷயத்தில் அப்படியே டல்லாக இருந்த விஷயங்கள் எல்லாம் அப்படியே மாறக்கூடிய தன்மை, தொழில் ரீதியில் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் இணைவு பெற்று தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். 9ஆம் அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். 10ஆம் அதிபதி யாரு? சுக்கிரன். இந்த 2 கிரகங்கள் இணைவு பெற்று இப்போ இந்த மாதத்தின் தொடக்கத்தில் 4ஆம் இடத்தில் சுகஸ்தானத்தில் இருக்கு. அதே இந்த மாதம் December மாதம் 7ஆம் தேதி செவ்வாய் 5ஆம் இடத்துக்கு போறார். இந்த செவ்வாய் தான் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். அந்த செவ்வாயோட சுக்கிரன் பார்த்தீங்கன்னா December 20ஆம் தேதி 5ஆம் இடத்துக்கு போறார். குரு பகவான் அதிசாரமாக இதுவரைக்கும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் உட்கார்ந்திருந்தார். இப்ப மேலும் தன்னுடைய பழைய நிலைக்கே, அதாவது மிதுனத்துக்கே அந்த குரு பகவான் வக்ரம் பெற்று இப்ப இந்த பார்வை பார்க்கும் பொழுது சிம்மராசி என்பவர்கள் இழந்ததை மீட்டு விடுவோம் என்கின்ற தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக சிம்மத்துக்கு அமையும். கடந்த மாதங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த December மாதம் உற்சாகத்தை தரும், உத்வேகத்தை தரும். தனம் சார்ந்த விஷயத்தில், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் உயர்வை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். சார் எப்படி சார் சொல்றீங்க? 2ஆம் அதிபதி யாரு? புதன் பகவான். அந்த புதன் பகவானை குரு பகவான் தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த மாதத்தினுடைய இறுதியில பார்க்க போறார். அதுபோக செவ்வாயை குரு பார்க்கிறார், 5ஆம் அதிபதி பார்க்கிறார், 8ஆம் அதிபதி 11ஆம் இடத்தில் இருக்கார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும்.
அதுபோக சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். ஸோ ஆறாம் அதிபதி 8ல் உட்கார்ந்திருக்கார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் ஒரு சில சிம்மராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆறுக்குரியவன் 8ல் இருக்கார், தனக்கு வளர்ச்சி. அப்ப கடனை வளர்க்கக்கூடிய அமைப்பு இருக்கின்ற காரணத்தால கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போயிடக்கூடாது. எந்த ஒரு கடன் சார்ந்த விஷயங்கள் எதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும் சிம்மராசி என்பர்கள். ஏன்னா அஷ்டமசனி நடந்துட்டு இருக்கு. ஏதாவது ஒரு வகையில் குழப்பத்தை கொடுத்து விட்டு எங்கேயாவது ஒரு சிக்க வைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஏன்னா சனி என்கின்ற கிரகம் 8ஆம் இடத்திலிருந்து, ஆறாம் அதிபதி 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. அப்ப பணத்தால் ஏதாவது பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற காரணத்தால பணம் கையாளுகின்ற விஷயத்தில் எச்சரிக்கை, நிச்சயமாக எச்சரிக்கையோடு இருக்கணும். நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். செவ்வாய் தான் நிலக்காரக கிரகம். அந்த நிலக்காரக கிரகம் 4ஆம் இடத்துல ஆட்சி பலம். சுக்கிரனும் அந்த இடத்துல உட்கார்ந்திருக்கார். செவ்வாய் சுக்கிரன் இணைவு கண்டிப்பாக யாரெல்லாம் சிம்ம ராசி அன்பர்கள் நிலத்தை வாங்கணும் அப்படின்னு ஆசை இருக்கிறதோ அவர்கள் நிச்சயமாக வாங்கி கொள்ளலாம். அதில் எந்த தடையும் இல்லை. ஆனால் டாக்குமெண்ட் மட்டும் பர்ஃபெக்டாக இருக்காங்கிறது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணுங்க. கண்டிப்பாக செக் பண்ணணும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் நலன், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்? இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். ஐந்துக்குரியவன் ஐந்தாம் இடத்தையே பார்வையிடுவது ஒரு நல்ல விஷயம். ஐந்தாம் இடத்தில் யோகக்காரகன் என்று சொல்லக்கூடிய பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து அமர்வது சிறப்பு. தனத்தை கொடுக்கக்கூடிய புதனும் வந்து அமர்வது சிறப்பு. உங்க ராசி அதிபதி அஞ்சாம் இடத்தில் போய் அமர்கிறார். புதன் லாபாதிபதி வந்து அமர்கிறார். தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் வந்து அமர்றார். ஸோ எல்லாமே இந்த மாதம் அஞ்சாம் இடத்தில் வந்து அமர்ந்து குருவின் பாதையில் இருக்கும்போது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். படித்த முடித்தவுடன் வேலை அப்படிங்கிற அமைப்பு. இப்போ பிளேஸ்மெண்ட் அட்டன் பண்ணால் டக்குன்னு கிடச்சிரும், பிளேஸ்மெண்ட் கிடச்சிரும். மனம்தான் சில குளறுபடிகளை ஏற்படுத்துமே ஒழிய உங்களுடைய செயல்கள் சிறப்பு இருக்கும். அதாவது இதை செய்யலாமா அதை செய்யலாமாங்கிற ஒரு கன்ஃபியூஷன் கொடுக்கும், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் கன்ஃபியூஷனை கொடுத்து தெளிவான முடிவெடுக்கக்கூடிய அமைப்பு இந்த December மாதம் சிம்ம ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உண்டு.
ஒரு 2 கிரகம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான ஒரு தன்மையில் இருக்கிறது தவிர மீதி அத்தனை கிரகங்களும் நல்ல தன்மையில் இருக்கு. சனி போய் 8ல் இருக்கிறது நல்லது கிடையாது, ராகு 7ல் இருக்கிறது நல்லது கிடையாது. அப்போ ராகு 7ஆம் இடத்திலும் சனி 8ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது நாம் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்கிறத மட்டும் தெரிஞ்சிட்டாலே மீதி எல்லாமே உங்களுக்கு ஓகே. ஸோ எந்த விஷயத்தில் கவனம்? யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வாக்கு கொடுக்கிற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத வாக்குகளை கொடுத்தீர்கள்னு சிக்கல் ஏற்படுத்தும். ஏன்னா சனி பார்க்கிறார். ரெண்டாம் இடத்த குடும்ப சனி எங்க பார்க்கிறாரோ, சிம்மராசி என்பவர்களுக்கு சனி பகவான் ஆகாதவன், எங்க பார்க்கிறாரோ அந்த இடத்துல தொல்லைகள் உண்டு. அப்போ குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து செல்லணும். இதெல்லாம் நீங்க ஞாபகத்தில் வச்சுக்கணும். விட்டு கொடுக்கணும். என்னைக்கோ நடந்த பிரச்சனைகளை இப்ப இழுத்து விடும். அப்போ கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் கவனமாக, அதாவது விட்டு கொடுக்கணும். உங்க குடும்ப விஷயத்தில் மூன்றாம் நபர்களின் குறுக்கீடுகள் வராமல் பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த சிம்மராசி என்பர்கள். சார், கேது வேற லக்னத்தில் இருக்க என்ன பலன்? அறிவு, அதாவது ஞானக்காரகன் கேது லக்னத்தில் இருக்கிறது நல்லது தான், இல்லைன்னு சொல்ல. உள்ளுணர்வு சக்தி அதிகமாக இருக்கும். உங்க உள்ளுணர்வு சொல்லக்கூடிய செயல்களை நீங்கள் செய்தீர்கள் என்றால் வெற்றி நிச்சயம். அப்ப கேது ஞானத்தை கொடுக்கும். அப்ப கேது உங்க ராசியில் இருக்கும்போது ஒன்னே ஒன்று நீங்க பண்ண வேண்டியது, வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போது விநாயக மூர்த்தியை வழிபாடு செய்து கொண்டு சென்றாலே அந்த செயல்கள் திருப்திகரமாக இருக்கும், தங்கு தடையில்லாமல் நடக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. சார், இந்த மாதம் எனக்கு 2 மாதமாக நல்ல வேலை இல்லை சார், வேலையில் ஒரே டென்ஷனாக இருக்குது, படபடப்பாக இருக்குது. ஏன்னா சனி பகவான் வேறு வக்ரமாக இருந்தார், இப்போதான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கார். 9, 10ஆம் அதிபதிகள் இணைவு பெற்று குரு பார்வையில் இருக்கும்போது வேலை இல்லாத சிம்மராசி என்பவர்கள் இந்த மாதம் கண்டிப்பாக நிச்சயமாக இந்த December மாதம் இறுதியில் 24ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து சூப்பராக நல்ல வேலை அமையும், நல்ல செய்திகள் கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா 5ஆம் இடம் என்பது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல நிறைய கிரகங்கள் வந்து அமர்ந்து குருவின் பார்வையில் இருக்கும்போது நல்லது நடக்கக்கூடிய அமைப்பிற்கு. ஒரு சில சிம்மராசி என்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. கலைத்துறையில் நாட்டம் நிச்சயமாக கலைத்துறையில் இருக்கின்றவர்கள் அல்லது கலைத்துறையில் என்ட்ரி ஆவர்களுக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த December மாதம் அமையப்பெறும்.
புத்திசாலித்தனம் மிக்க செயல்களை செய்து கொண்டிருந்தவர்கள், அதாவது இந்த சிம்மராசி என்பவர்கள் சொந்த தொழில் ஆரம்பிக்கணும்னா கொஞ்சம் யோசிக்கணும். இந்த காலகட்டம் கொஞ்சம் யோசிக்கணும். ஆனால் பணத்தை போடாமல் புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய எந்த தொழில்களாக இருந்தாலும் நீங்கள் செய்து கொள்ளலாம். அதில் எந்த தடையும் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை. பணம் தான், பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனம். இதுதான் சிம்மராசி என்பர்கள். பணம், உறவுகள், உறவு சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயத்தில் இந்த வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு போகாமல் இருந்து விட்டாலே பாதி பிரச்சனை உங்களுக்கு தீரப்போகிறது. ஏன்னா உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு அல்லது உங்களை அதுக்குள்ளே இழுத்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்திடும். இங்கே கவனமாக இருக்கணும். வேலையை மட்டும் எக்காரணத்தை கொண்டு விட்டுறக்கூடாது சிம்மராசி என்பர்கள். அப்படி மாறணும், இன்னொரு வேலையை அமைச்சுக்கிட்டு தான் மாறணும். ஸோ இதெல்லாம் மைண்டில் வச்சுட்டாலே போதும். மற்றபடி இந்த மாதம் கடந்த மாதங்களை கம்பேர் பண்ணும்போது December மாதம் உத்வேகத்தை தரக்கூடிய, நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய, ஒரு நல்ல ஒரு டிசிஷன் மேக்கிங் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் தெரிஞ்சுக்கணும், சொந்த ஜாதகம் சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.